ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ நீர் ராசிக்கு. கடகராசி, கடக லக்கணம், விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம், மீனராசி, மீன லக்கணம். நீர் ராசி அப்படின்றது ஒரு பவர். ஏன்னா இவங்களுடைய தேர்ட் ப்ராசஸில் போயிட்டு இருக்கிற விஷயம் என்ன நடக்க போகுது அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு பவர் அப்படின்னா கண்டிப்பாக நீர் ராசி, நீர் லக்கணத்தை சொல்லலாம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நான் சொல்ல போகிற விஷயம் பொதுவானது. அடுத்த 4 நிமிஷம் 4 நிமிஷமாக நீங்கள் அப்படியே ஓட்டி ஓட்டி பார்த்துக்கலாம் கடகராசி, விருச்சிக ராசி, மீனராசிக்கு. ஆனால் மொதல் 3 நிமிஷத்தில் நான் சொல்ல போகிற இந்த விஷயம் ரொம்ப முக்கியம். ஏன்னா கர்மான்ற விஷயம் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறன்றதை பொறுத்து இருக்குது. ஒரு உயிர் மேலே அன்பு செலுத்தணும், பதிலுக்கு அந்த உயிரே நமக்கு அன்பு செலுத்தினாலும் 100 உயிர்கள் உங்கள் மேலே அன்பு செலுத்தும். இதுதான் உண்மையான விஷயம். இப்போ எல்லாருமே நல்லது செஞ்சிட முடியாது. நல்லது செய்கிறதெல்லாம் வந்து அதுக்குன்னு பாக்கியம் இருக்கணும். நல்லது செய்கிறவங்க என்றைக்குமே வாழ்க்கையில் அதிகப்படியான வழியை பார்த்துட்டு டோட்டலாக வந்து பொதுநலத்துக்குள்ளே வந்துடுவாங்க. சுயநலம் தாண்டி பொதுநலம் அப்படின்றது நிறைய உயிர்களுக்கு நம்ம சொல்கிற வார்த்தை அவங்களுக்கு உபயோகமாக இருக்கணும். பேசுகிற ஒரு 2 நிமிஷம் பேசினாலும் அவங்களுக்கு வேல்யூ கொடுத்த மாதிரி இருக்கணும். ஒரு 100 குழந்தைங்களுக்கு உணவு அளித்ததாக கூட இருக்கலாம். நிறைய உயிர்களுக்கு, விலங்குகளுக்கு உணவு அளிக்கிறதா இருக்கலாம். இப்படி நிறைய விஷயம் இருக்குது. ஒரு அட்வைஸ், ஒரு உணவு, ஒரு எஜுகேஷனை டேக் கேர் பண்ணுறது, இப்படி நிறைய விஷயம் சொல்லுவாங்க. ஒரு மேரேஜ் பண்ணி வைக்கிறது, பொது சேவையில் ஈடுபடுறது, இது எல்லோரும் பண்ணிட முடியாது. இதெல்லாம் பண்ணணுன்னா ஜாதகத்தில் வந்து நிறைய பேட்டர்ன் இருக்குது. அது நான் அந்த 11 வருஷம் அனுபவன்றது, ஜோதிட அனுபவன்றதில் இந்த 2 வருஷத்தில் கற்றுக்கிட்ட அனுபவம் ரொம்ப அதிகம் வாழ்க்கையில். ஸோ இந்த அனுபவம் வந்து எல்லாமே வந்து வேறு ஒரு லெவலுக்கு நமக்கு கொண்டு போகிறதுக்கு, ஏன்னா வாழ்க்கையில் ஏமாற்றம் அடையும் போது தான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ கோச்சாரத்தில் இந்த 30 நாள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இறங்குனீங்கன்னா எல்லாமே வெற்றி. நீங்கள் நினச்ச மாதிரியான ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போக போகிறீங்க. இந்த வாழ்க்கை உங்களுக்கு புரிய வைக்கும் நிறைய விஷயம். இந்த இடத்துல வந்து தப்பு பண்ணுறவங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கும். அந்த தப்பு பண்ணிட்டோன்னு பார்த்து மன்னிப்பு கேட்டுருங்க. சம்மந்தப்பட்டவங்களுக்கு மன்னிப்பு கேளுங்க. சரி, எனக்கு ஈகோ இடிக்குது, நான் மன்னிப்பு கேட்க முடியாது, கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ரொம்ப ரொம்ப உருகி மன்னிப்பு கேட்கும்போது இந்த தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். ஏன்னா இங்கே கர்மான்ற ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் சம்மந்தப்படுறாங்க. கர்மான்ற விஷயத்தில் சம்மந்தப்பட்டுட்டு இருக்காங்க. அது வந்து தெரியாமல் செஞ்சதும் தெரியாமல் செய்கிற விஷயத்துக்கும் அது நமக்கு திரும்பி வரும். தெரிஞ்சு பண்ணும்போது அது டபுள் மடங்காக வரும். ஸோ இங்கே விரயம், ஏமாற்றம், வலி, துரோகங்கள், இப்படி நிறைய விஷயங்களை பார்த்துருக்கலாம். பட் இதுக்கெல்லாம் தீர்வு அன்பு செலுத்துங்க, மன்னிப்பு கேளுங்க. ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி தனிமையில் உட்காந்து மன்னிச்சுட்டு அந்த மன்னிப்பு கேட்ட உடனே ஒரு ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக கேளுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ராசி ரொம்ப ஸ்பெஷலான ராசி லக்கணம்னு சொல்லலாம், கடகம். கடகராசி மாதிரி நல்லவங்க யாருமே கிடையாது. கடக லக்கணக்காரங்க மாதிரி நல்லவங்க கிடையாது. இதில் வந்து 50 லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். உலகத்தில் 30 கோடி பேர் இருக்கிறாங்க. 30 கோடி பேர் நல்லவங்களான்னு கேட்டிங்கன்னா ஜாதகத்தில் சில விதிகள் இருக்குது. எந்த சூழ்நிலையிலையும் பின்வாங்கக்கூடாது சொன்ன வாக்குலேருந்து. அது அந்த அந்த நபர்களுக்கெல்லாம் ரொம்பவே பொருந்தும். ரொம்ப ஸ்பெஷலான ஒரு லக்கணம். ஏன்னா ஓடி ஓடி உழைப்பாங்க, எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்க. ரெண்டு கேட்டகரி இருக்குது, சுயநலவாதியாக இருக்காங்க, பொதுநலவாதியாக இருக்காங்க. இந்த பொதுநலவாதிங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ இழந்தாலும் அதை விட 100 மடங்கு ரிட்டர்ன் வந்துடும். அவங்களுடைய ரேஞ்சே வேறு. இப்போ கடகராசிக்கு 8ல் சனி இருக்கார், குரு நட்சத்திரத்தில் இருக்கார். புனர்பூசம் பூசத்துக்கெல்லாம் அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, ஆயில்யத்துக்கு மட்டும் இப்போ கடைசி எண்டில் இருக்குது, அவங்களும் முடிஞ்சிடும். 3 நட்சத்திரக்குமே ரொம்ப சூப்பரான மாற்றங்களில் இந்த 30 நாளில் சூரியன் ராசியில் இருக்கார். 2ஆம் இடத்துக்கு வந்தோடனே பெரிய ஒரு இம்பேக்ட், பாசிட்டிவான இம்பேக்ட். அது வந்து பணவரவுலேருந்து உங்களுக்கான புதிய வாழ்க்கை, புதிய விஷயங்கள் ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் இறங்குனீங்கன்னா எல்லாமே வெற்றி தான். நீங்கள் இறங்குனீங்கன்னா, ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் ராகு சனி நட்சத்திரம் என்ட்ரு ஆகிட்டார். என்ட்ரு ஆனதுலேருந்து அப்படியே 8ஆம் இடம் தடையெல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகி ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு சூப்பர் பவர் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த சூப்பர் பவர் எப்படி கிடைக்க போகுது அப்படின்னா, மெடிடேஷன் பண்ணுங்கள், மனசஞ்சலத்தை தூக்கி கடாசிடணும். ஏன்னா மனசஞ்சலம் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப இந்த விஷயத்தை அடையிறதுக்கு கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும். அப்போ மனசஞ்சலம்னா முடிஞ்சு போன விஷயத்தை நினச்சிட்டு இருக்கிறது, சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்படுறது, நெகட்டிவான வார்த்தைகள் திரும்ப திரும்ப பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியம். அடுத்தது கேது 3லேருந்து ராசியை பார்க்குறாரு. ஆன்மீக சிந்தனை, புரிதல், புதிய வாழ்க்கைக்குள்ளே போகக்கூடிய நிலை, புதிய மாற்றங்கள், புதிய பரிமாணங்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சம்மந்தமான விஷயம் எல்லாமே எல்லாமே உங்களுக்கு சாதகமாக, பாசிட்டிவாக நீங்கள் நினச்ச மாதிரி ஒன் பை ஒன்னாக அடுத்து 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 நடந்துக்கிட்டே இருக்க போகுது, கிடைச்சிக்கிட்டே இருக்க போகுது. மிக முக்கியமாக உங்களுக்கு துரோகம், வலி, வேதனை கொடுத்தவங்க நிச்சயமாக அவங்களுக்கு கடவுள் புரிய வைப்பார், தெரிய வைப்பார். இந்த காலகட்டம் ரொம்ப முக்கியமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நமக்கு உண்மையானவங்க நம்ம கூட இருப்பாங்க, கெட்டவங்கெல்லாம் விலகி போயிடுவாங்க. ரொம்ப முக்கியமாக நல்ல மனிதர்களை வெறுத்துடாதீங்க, வெறுக்க வைக்கும், வெறுத்துடாதீங்க. இது ரொம்ப முக்கியம். நீங்கள் நினச்ச விஷயம் இந்த 30 நாளில் ஒன் பை ஒன்னாக நடந்துகிட்டே இருக்க போது, கிடைக்க போகுது. விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு 8வது ராசி. ரகசியங்கள் நிறையா இருக்கும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா எல்லா ரகசியத்தையும் சொல்லிவிடுவாங்க. சொல்லிவிட்டு மாட்டிக்கிட்டு ஜீரோ ஆகிடுவாங்க. டாப்பில் போனவங்களும் இருக்காங்க, ஜீரோ ஆகிறவங்களும் இருக்காங்க. எல்லா ரகசியத்தையும் சொன்னால் ஜீரோ ஆகிடுவாங்க, தோற்று போயிடுவாங்க, எதிரிகள் பலம் சேர்த்துருவாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க எல்லாத்தையும் யார்கிட்ட சொல்லுவாங்கன்னா, ரொம்ப ரொம்ப பாசம் வச்சவங்க மேலே மட்டும்தான் 100% உண்மையை அப்படியே சொல்லிவிடுவாங்க. அந்த உண்மையை சொன்னதுக்கப்புறம் அதெல்லாம் யூஸ் பண்ணி வலியை கொடுக்கும்போது அந்த வலியை வாங்கிக்கிட்டு அமைதியாக கம்முன்னு இருக்கிறவங்க விருச்சிக ராசி. ஆனால் விருச்சிக ராசியோட இன்னொரு ஆஸ்பெக்ட் பார்த்திங்கன்னா, அவங்க இறங்கி அடித்தாங்கன்னா தாங்க மாட்டாங்க. யாருமே யாருமே தாங்க முடியாது. இவங்க அடித்தாலும் சாதாரண ஆள்லாம் அடிக்க மாட்டாங்க. இறங்குனா டாப் லெவலில் இருக்கிறவங்க தான். அதாவது அடிக்கிறது மீன் சின்ன குழந்தைய போயிட்டு அடிக்க முடியுமா? செத்த பாம்பு அடிக்கிறது விஷயம் இல்லை அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட் எப்பவுமே இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமாக விசாக நட்சத்திரத்துக்கு மோஸ்ட் பவர்ஃபுல் நட்சத்திரம். அடுத்தது கேட்ட, அதுக்கப்புறம் அனுஷம். இதில் ரொம்ப போகும்போது ஏன் குரு சந்திரன் அப்படின்ற நிலை 6, 8 எதிரிகள், தடைகள் எல்லாத்தையும் அதிக ஃபேஸ் பண்ணுறவங்க விருச்சிகத்தில் விசாகம். கேட்ட ரொம்ப புத்திசாலித்தனம். சனி பிடிவாத தன்மையை கொடுக்கும். அதை மட்டும் தவிர்த்துட்டாங்கன்னா நினச்ச எல்லா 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 விஷயம் கிடைக்கும். இந்த 30 நாளில் சூரியன் 10ல் செம்மையாக வரப்போகிறாரு. சாதிக்க போகிறீங்க, பெரிய அளவில் சாதிக்க போகிறீங்க. ஏன்னா சூரியன் இப்போ பாகிஸ்தானத்தில் இருக்கார், பாதகஸ்தானமாக இருந்தாலும் அது தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஒரு பெரிய இம்பேக்ட், பாசிட்டிவான இம்பேக்ட் கிரியேட் பண்ண போது 10ஆம் இடத்துக்கு வந்தவுடன் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி, உயர்வான ஒரு வாழ்க்கை, உயர்வான ஒரு சிந்தனை, உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள். நல்ல ஒரு பொண்ணு, நல்ல ஒரு பையனை பார்க்க போகிறீங்க. அவங்களால உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். ஏன்னா இங்கே சூரியன் 10ல் இருக்க பார்த்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுத்துட்டே இருக்கும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக கர்மா சம்மந்தப்பட்டவங்கள ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு இம்பேக்ட், பாசிட்டிவ் இம்பேக்ட். அது வந்து வளர்ச்சினா வளர்ச்சி, சாதாரண வளர்ச்சி இல்லை, அபரிவிதமான ஒரு வளர்ச்சி. திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது வெறும் ஒரு பணமோ பொருளோ இல்லை, அதுக்கும் மேலே ஒரு உயிர், நீங்கள் நேசிக்கக்கூடிய ரொம்ப அன்புக்குரிய ஒரு உயிர். அந்த உயிர் உங்களுக்கு கிடைச்சதுக்கு பிறகு சந்தோஷத்துடைய உச்சபட்ச நிலைக்கு போயிடுவீங்க. இதை விட ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை வேறு எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். அந்த விஷயம் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அடுத்து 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 நடக்க போகும்போது நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கான நல்ல மனிதர்கள், நல்ல உறவுகள், நல்ல உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். அந்த திருமணம் ஆனதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம் பயணங்கள், புதிய பண வரவு, புதிய தொழில், புதிய மனிதர்கள், இப்படி ஒன் பை ஒன்னாக எல்லாமே நினச்சதை சாதிக்க போகிறீங்க. மீனராசி ரொம்ப பவர்ஃபுல்லான ராசி. கலப்புச்ச தத்துவத்துக்கு 12வது ராசி. அங்கே தான் சுக்கிரன் பவர்ஃபுல்லாக இருப்பார், பிரகாசமாக இருப்பார். இவங்க எங்கே போய் நின்னாலும் அங்கே தனியாக தெரிவாங்க, பளிச்சுன்னு இருப்பாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ராசி மீனராசி. இந்த மீனராசியுடைய ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, ரேவதி நட்சத்திரம் ரொம்ப புத்திசாலித்தனமாக சாஃப்டாக டீல் பண்ணுவாங்க. உத்திரட்டாதி டக்கு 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 டக்குன்னு கத்திடுவாங்க, அதுதான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூரட்டாதி ரெண்டுக்கும் நடுவில். ஸோ குருவோட நட்சத்திரம் கொஞ்சம் ஆண்கள்கிட்ட கவனமாக இருக்கணும், பெண்கள்கிட்டையும் கவனமாக இருக்கணும். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, தடைகள், இதை கம்ப்ளீட்டாக இதை கிளியர் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஒரு சூழ்நிலை வரும். அதை நீங்கள் மிஸ் பண்ணிடவே கூடாது. அதுவும் இந்த 30 நாளில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட போகுது. இந்த 30 நாளில் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒரு 6 வருஷத்துக்கு இதை மிஸ் பண்ணிட்டோமே, ஏன் இதுக்குள்ளே நம்ம இதை செஞ்சுருக்கலாமே அன்னைக்கு அப்படின்னு வருத்தம் 6 வருஷம் கழிச்சு படுவீங்க. அந்த 6 வருஷம் கழிச்சு படும்போது 6 வருஷம் வாழ்க்கை போயிடுச்சேன்னு நினச்சி வருத்தப்பட வைக்கும். ஏன்னா இங்கே இடத்துல இந்த கணத்தில் உடனே சில விஷயங்களை முடிவெடுக்கணும். போனால் போது பரவாயில்ல, வேறு வழியில் சம்பாரிச்சிக்கலாம், வாய்ப்புகள் வரும். ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கையை மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்லாம் சொல்கிற மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா ஒன்லி ஒன் லைஃப், அந்த லைஃப் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். நம்மளால் சம்பாதிக்க முடியாது, என்னால் முடியாது, அதனால் ஏதாவது வாய்ப்பு கிடைக்கணும், அதை நான் மிஸ் பண்ண விரும்பலை, இந்த மைண்ட் செட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு குறுகிய வட்டத்தில் தான் இருக்க முடியும். யாரோ ஒருத்தவங்களுக்கு அடிமையாக வேண்டியது இருக்கும், தப்பானவங்க கூட மாட்டிக்க வச்சிடும். ஸோ முடிவு எடுக்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியன் 6ஆம் இடத்துக்கு வராது. 6ல் வரும்போது எதிரியை வீழ்த்தக்கூடிய வாய்ப்பு. எவ்வளோ சூப்பரான விஷயம் பாருங்கள். அதுலேயே தான் சுக்கிர நட்சத்திரம் இருக்கிறார், அதுலேயே தான் சூரியன் நட்சத்திரம் இருக்குது, அதுலேயே தான் கேது நட்சத்திரம் இருக்குது. அப்போ சுக்கிர நட்சத்திரம் ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த டைம் பீரியடில் டோட்டலாக நீங்கள் இறங்குனீங்கன்னா எல்லாமே வெற்றி தான். நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போயிடுவீங்க. சூப்பரான ஒரு லைஃப். ரொம்ப முக்கியமாக இது 6 வருஷம் கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது, 6 நாளில் முடிய போகிறது உங்கள் கையில் இருக்குது. அப்போ முக்கியமான ஒரு முடிவை எடுக்க போகிறீங்க. அந்த முடிவை ரொம்ப பார்த்து கவனமாக, ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க. எனக்கு கேர்லெஸ்ஸாக நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலும் பின்னாடி இது பண்ணாமல் இருந்திருந்தால் இந்நேரம் 3 கோடி என் கையில் இருந்திருக்குமே இப்படி ஃபீல் பண்ணுறது யூஸே கிடையாது. ஏன்னா முக்கியமாக ட்ரேடிங் போன்ற விஷயங்களை ஈடுபடாதீங்க. ரிஸ்க்கான விஷயங்களை வேணவே வேணாம். ஏன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பணம் வருதுன்னு அந்த பணத்தை சேஃப் பண்ணிவிட்டு பாதுகாப்பான ஒரு வழியில் நீங்கள் போகும்போது பாதைகள் திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். வச்சிருக்கிற பணத்தோட 10 மடங்கு அது 1 மடங்கு உருவாகிவிடும். அதுக்கான வாய்ப்பு சூழ்நிலை சாதாரணமாக வரும். நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு லைஃப் ஸ்டைல், சூப்பரான ஒரு வாழ்க்கை அமைய போகுது. ராகுவும் ஜென்மத்திலிருந்து கேது 7ஆம் இடத்துலேருந்து தடை எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி நீங்கள் நினச்ச மாதிரியான வாழ்க்கைக்குள்ளே போக போகிறீங்க.